குழந்தைகளின் உடல் மனநோய் அகல ஜோதிடத்தில் பாலாரிஷ்ட தோஷம் ஒன்று இருக்கிறதே. குழந்தை பிறக்கும்போது ஏற்படக்கூடிய உடல் குறைபாடு மற்றும் மன வளர்ச்சி குறைபாடு மட்டும்தான் பாலாரிஷ்ட தோஷம் என்பது இல்லை. வளரும் பருவத்தில் விபத்து மற்றும் அதிர்ச்சிகளின் காரணமாக ஏற்படக்கூடிய உடல் குறைபாடு, மனசிதைவு போன்றவற்றிற்கும் கூட காரணம் பாலாரிஷ்ட தோஷம்தான். வழிபடும் முறை: குழந்தை பிறந்த நட்சத்திர தினத்தன்று கரிநாள் இல்லாத அல்லது சனி செவ்வாய்க்கிழமைகளில் உன்மத்த பைரவரை கலசத்தில் வர்ணித்து ஒன்பது செங்கற்களால் ஞஞ்ஞ மண்டலமிட்டு நூற்றி எட்டு யாக கூட்டு பொருளால் உன்மத்த பைரவமூர்த்தியை அவரது காயத்ரி மற்றும் மூல மந்திரத்தால் விசேஷ ஆவர்த்தி செய்து பெற்றோர் மடியில் குழந்தை வைத்து கலச நீரை மங்கள ஸ்நானம் செய்துவிட வேண்டும். பாராக்கியம், வாருண பத்ததி ஆகிய நூல்களில் உன்மத்த பைரவமூர்த்தி அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர் வரிசையில் ஐந்தாவது மூர்த்தியாக வீற்றுள்ளார். பகவான் கிருஷ்ணர் கூட பதினோரு வயது வரை பாலாரிஷ்டத்தை அனுபவித்தார். அதில் அவரது தனது தாய்மாமன் கம்சனால் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த தோஷம் நீங்க கொங்கு காசி அஷ்டபைரவர் திருக்கோவிலில் உன்மத்த பைரவரை வழிபட்டு சிறப்பு பூஜை செய்து பைரவர் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சிவஶ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள். நன்றி. ஓம் நம சிவாயா. கால பைரவரே போற்றி.